பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் இப்படி விளக்கேற்றி பாருங்களேன், மகாலட்சுமி முதல்ல உங்கள் வீட்டுக்கு தான் ஓடோடி வருவாங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தோட சிறப்பு என்ன, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும், குளிக்காம கூட பூஜை செய்யலாமா, குளிக்காம விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நிறைய பேர் அதை கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். எப்பவுமே பெண்கள் வந்து விடியகாலம் எழுந்துடணும், குளிக்கணும், காலையில் வந்து குளிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலை செய்யணும், சமையல் கட்டில் வந்து மற்ற பொருட்களை தொடக்கூடாது, பாலை தொடக்கூடாது, இப்படிலாம் சொல்லுவாங்களே. அப்படி இருக்கிறப்ப குளிக்காமல் விளக்கே ஏற்றலான்னு சொல்கிறாங்களே, அது எப்படி, அப்படி ஏற்றலாமா, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தேவர்களும் சரி நம்மளுடைய பித்ருக்களும் சரி வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் லக்ஷ்மி தேவி ஒவ்வொரு வீடாக வலம் வருவதாகவும் வீதி வலம் வருவதாகவும் சொல்லுவாங்க. எந்த வீட்டில் விளக்கேற்றி வச்சிருக்காங்களோ அந்த வீட்டில் லக்ஷ்மி நுழைவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியோட அருளும் ஆசியும் கிடைக்கணும் அப்படின்னா அந்த நேரத்தில் விளக்கேற்றணும் அப்படிங்கிறது உண்மை. அப்போ அந்த மகாலட்சுமிக்காகவும் நம்மளுடைய முன்னோர்களுக்காகவும் ஏற்றக்கூடிய அந்த விளக்கை குளிக்காமல் ஏற்றலாமா, அது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்திருக்கிறதுக்கு ஒரு அறிவியல் காரணமும் இருக்குது. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விடியற்கால நேரத்தில் காற்று மண்டலம் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனோட அதிக குளிர்ச்சியும் இருக்காது, சூரியனோட அதிக வெப்பமும் இருக்காது, சந்திரனோட அதிக குளிர்ச்சியும் இருக்காது. இந்த நேரத்தில் எழுந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய உடலும் மனமும் அப்படியே அமைதியாக ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம முன்கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி வீட்டோட பின் கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நிறைய பதிவுகளில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பின் கதவே இல்லைங்க எங்கள் வீட்டில், நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறவங்க, பின் கதவு இல்லாட்டியும் பின்னாடி ஒரு ஜன்னல் இருக்கும் இல்லையா, அதையாவது அட்லீஸ்ட் திறந்து வைங்க. திறந்து வச்சுட்டு தான் முன்னாடி வாசல் கதவையே திறக்கணும். திறக்கிறப்ப மகாலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிட்டு மூணு முறை சொல்லிட்டு கதவை திறக்கணும். விடியற்கால பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை மூணு மணியில இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய நேரம்தான். அந்த நேரத்தில் நம்ம எழுந்திருக்க முடியாட்டியும் அட்லீஸ்ட் நாலரையில இருந்து ஆறுக்குள்ளவாவது நம்ம எழுந்திருச்சிடணும். இந்த நேரத்தில் நம்ம வீட்டு வாசலில் வந்து ஆறு மணிக்கு முன்னாடி சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வீட்டு வாசலில் சாணம் தெளித்து கோலம் போட்டுடணும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாசலில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடணும்பாங்க. அவங்க வீட்டில் இருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக கோலம் போடலான்னு கோலம் போடுறதுனால பிரயோஜனமே இல்லை. சாணம் இல்லை, நாங்கள் டவுனில் இருக்கோம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படிங்கிறப்ப நம்ம சாணம் தெளித்து கோலம் போட முடியாது. அப்போ அட்லீஸ்ட் மஞ்சள் கலந்த தண்ணீர் அதில் வந்து நீங்கள் தண்ணியை தெளிச்சுட்டு அதற்கு பிறகு கோலம் போட்டோம் அப்படின்னா நல்லது. குளிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு கல்லுப்பு ஒரு கைப்பிடி போட்டு வெள்ளி செவ்வாய் மட்டுமாவது நம்ம குளித்தோம், அது மாதிரி குளித்தோன்னா நமக்கு விஷ்ணு பகவானோட அருளும் பிரகஸ்பதியோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்லுப்பை வந்து தலையோடு குளிக்கிறப்ப நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாம் விலகும், நேர்மறை சக்தியானது பரவும். தலையோட குளிக்கிறப்ப அந்த கல்லுப்பை போட்டு குளிச்சா பிசு பிசுன்னு இருக்கும் அப்படின்னுலாம் நினைக்கிறவங்க குளிச்சுட்டு அதற்கு பிறகு ரெண்டு டப்பா நல்ல தண்ணியாவது ஊற்றி குளிங்க. ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் புதன்கிழமையும் குளிக்கலாம். பெண்களாக இருந்தால் வெள்ளி செவ்வாழை இது மாதிரி குளிங்க. நீங்கள் இது மாதிரி விளக்கேற்றிருக்கீங்களா? பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செஞ்சுருக்கீங்களா? உங்களுக்கு அதனால் ஏதாவது பலன் கிடச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். நம்ம எல்லாராலையும் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில், அதுவும் அதிகாலையில் மூணு டு அஞ்சே முக்கால் அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றுறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் இது சாத்தியமே கிடையாது. ஊட்டி கொடைக்கானல்லாம் இருக்கிறவங்க குளூரில் இந்த நேரம் நல்லதுன்னு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் கூட அந்த பிரம்ம முகூர்த்த நேரமான மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு செய்ய முடியாது. அப்போ இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாதவர்கள், இயலாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கை கால் முகம் கழுவி அதற்கு பிறகு நம்ம வந்து ப்ரஷ் பண்ணிட்டு தலையில் வந்து மஞ்சள் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. ஆனால் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் குளிச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸாவது நீங்கள் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முடியாதவங்க அந்த கழுத்தோடையாவது கண்டஸ்நானம்னு சொன்னேன் இல்லையா, அதோட குளிச்சுட்டு ஏற்றலாம். அதுவும் முடியலைங்கிறவங்க, அதாவது உடல் உபாதை காரணமாக இருக்கிறவங்க கை கால் முகம் கழுவிட்டு ஏற்றலாம். அதனால் தவறு கிடையாது. ஆனால் பெண்கள் வந்து மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சரி, இல்லை பிற தீட்டு காலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் குளிக்காமல் விளக்கு ஏற்றவே கூடாது. அதுவும் தலையோடு குளிச்சுட்டு தான் விளக்கு ஏற்றணும். அந்த மூணு நாட்கள் வந்து செய்யவே வேணாம் மாதவிடாய் காலத்தில். அதற்கு அப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா ஏற்றலாம். ஆனால் குளிச்சுட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. அதே போல் விரத நாட்கள் வருது, இப்போ பங்குனி உத்திரம், தைப்பூசம், மகா சிவராத்திரி, இது மாதிரி விரத நாட்கள்லாம் வருது அப்படின்னா அந்த நாட்களில் நம்ம காலையில் எந்த ஒரு பூஜை வழிபாடுகளாக இருந்தாலும் குளிச்சுட்டு தான் விளக்கை ஏற்றணும். குளிக்காமல் விளக்கை ஏற்றவே கூடாது. அதே போல் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் செய்கிறோம், மந்திரங்களை உச்சரித்து பூஜை செய்கிறோம் அப்படின்னா அப்பையும் நீங்கள் வந்து குளிச்சுட்டு அதற்கு பிறகு தான் விளக்கேற்றணும். எப்பவும் நம்ம ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அந்த யூஸ்வலாக நாற்பத்தெட்டு நாள் எந்திரிக்கிறோன்னா அந்த நாட்களில் மட்டும் எந்த ஒரு தீட்டும் இல்லை அப்படின்னா நீங்கள் குளிக்காமல் தாராளமாக ஏற்றலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.